அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய அஷ்டமி திதி. அஷ்டமி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அடடா அஷ்டமியா, அந்த நாள் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமியில் எல்லா வேலையும் செய்யலாம், பிரயாணம் மட்டும் அந்த நாளில் செய்யக்கூடாது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி எல்லா வேலைகளையும் அந்த நாளில் வந்து செய்யலாம். நுணுக்கமாக அனைத்தையும் தெரிந்தவர்கள் எல்லாத்தையும் சரிவர சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டமியில் வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் சந்திர பகவான் வந்து எல்லாத்தையுமே கணக்கு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, சூரிய சந்திரர்கள் அவர்களுடைய அந்த சூரிய பகவான் காலை நேரத்தில் உதயமாவது, இதை வச்சு தான் வந்து சந்திர பகவான் மறைவது, இதை வச்சு தான் நாட்க நாள் கணக்குகள், இந்த மாதிரி பஞ்சாங்கம் எல்லாமே எழுதப்படுகின்றது. அந்த விதத்தில் சந்திர பகவான் பார்த்திங்கன்னா வளர்பிறையாகட்டும் தேய்பிறையாகட்டும் அஷ்டமி என்று ஒரே மாதிரி தான் அவர் வந்து காட்சி தருவார். அதனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வளர்பிறையில் எல்லா விஷயங்களும் செய்வாங்க, தேய்பிறையில் எதையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் தேய்பிறையிலேயும் அந்த அஷ்டமி திதி, அதாவது எட்டு நாட்கள் அந்த அஷ்டமி திதி வரை எல்லா சுப நிகழ்ச்சிகளும் செய்து கொள்ளலாம். அதாவது அந்த அஷ்டமி வரை சந்திர பகவான் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பார். அதற்கு பிறகும் அவர்களுடைய தாராபலம் நல்லபடியாக இருந்தால் அனைத்தும் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஆழமான விஷயங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த வீடியோ சொல்லும்போது சில விஷயங்களை வந்து அப்பப்போ சொல்கிறேன், அதுதான் இங்கே விஷயம். அடுத்து நாம் நாளைய தினம் பார்க்க போவது என்ன அப்படின்னு கேட்டால், அஷ்டமி என்று வெள்ளிக்கிழமையில் அஷ்டமி சேர்ந்து வரும்போது நாம் வந்து பைரவரை வணங்குவோம், அஷ்டலக்ஷ்மிகளை வணங்குவோம். இப்போ வந்து சொல்ல போகிறது மகாலட்சுமி பூஜை. நிறைய பேர் வந்து யூகலக்ஷ்மி ஸ்தோத்திரம் சொல்கிறேன்னு சொன்னீங்க, சொல்லுங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் யூகலக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை கூடிய விரைவில் வந்து தரேன். ஒன்று இரண்டு தேதிகளிலேயே தரணும்னு எதிர்பார்த்தேன், ஆனால் முடியல. கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த ஸ்லோகத்தை நான் தருகின்றேன். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இந்த அஷ்ட அஷ்டமி என்று நாம் செய்யப்போகின்ற மகாலட்சுமி பூஜை ஏற்கனவே ஒரு ஒன்று இரண்டு முறை வந்து உங்களுக்கு நான் கூறியதுதான். மறுபடியும் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ரொம்பவும் சக்தி மிகுந்த பூஜை. நம்முடைய கஷ்டங்கள் நாம் வந்து போக்கிக் கொள்ளணும் அப்படின்னா நாம தான் பிரயத்தனம் பண்ணணும். ஏதோ ஒரு ஜென்மால நாம் செய்த அந்த கர்மாவினுடைய பலன் மீதி இருப்பதினால தான் நாம் மனித ஜென்மாவே எடுத்திருக்கிறோம். எல்லா உயிர்களும் அப்படித்தான். நாம் வந்து எந்த கர்மாவும் செய்யலை, புண்ணியமும் கர்மாவும் பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா நாம் திருப்பியும் ஜனனம் என்பதே எடுக்க மாட்டோம். அதாவது பரமாத்மா கிட்டேயே நாம் வந்து இருப்போம். நமக்கு வந்து கர்மா இருப்பதினால நாம் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
அப்போது மனித பிறவி எதற்கு, இது தவறு இது சரி அப்படின்னு பகுத்து ஆராயக்கூடிய அந்த ஆறாவது பகுத்தறிவு நமக்கு இருப்பதினால நாம் மனித பிறவியாக எடுத்திருக்கிறோம். அதனால் இந்த பிறவியை வந்து நாம் வீணடிக்கக்கூடாது. நமக்கு ஏதோ கஷ்டம் வந்திருக்கு, அது நாம் வந்து பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மா. இந்த கர்மாவை நாம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது தொடரும். அதனால் இந்த கர்மாவை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம் பிரயத்தனப்பட்டு நாம் வந்து ஒரு தபஸ் மாதிரி இருந்து தெய்வ விஷயங்களை நாம் செய்யணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய அந்த பிரச்சனைகள், கர்மா தான் பிரச்சனை ரூபத்தில் நமக்கு வரும். அதனால் நம்ம தெய்வ வழிபாட்டை செய்யும்போது அந்த தெய்வம் என்பது தெய்வம் நினைத்தால் எல்லாத்தையும் சரி செய்யலாம். அதனால் நாம் அவர்களை வணங்கும்போது அவர்கள் நிச்சயமாக நம்முடைய கர்மாக்களை குறைப்பதற்கு உண்டான வழியை வந்து நமக்கு தருவார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்ன பூஜை அப்படின்றத நாம் பார்ப்பதற்கு முன்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து நாம் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் நாம் பார்க்க வேண்டிய பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் விருந்தோம்பல், அதிதி உபசாரம் அப்படின்ற ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அதிதி உபசாரம் என்பதே இல்லை. அதாவது முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இரவு நேரமாகட்டும், மதியமாகட்டும், காலையாகட்டும் ஒருவர் சாப்பிடுவதற்கு உண்டான சாப்பாட்டை வந்து மீதி வச்சிருப்பாங்க. யாராவது வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அந்த காலத்தில் வந்து கேஸ் அடுப்பு கிடையாது, விறகடுப்பு தான். விறகடுப்பை மூட்டி சமையல் செய்யறது கஷ்டம். இந்த காலத்தில் வந்த உடனே கூட நம்ம பத்து நிமிஷத்தில் சமையல் செய்து முடிச்சிடலாம். குக்கர் இருக்குது, சாதம் வச்சிடலாம், வைக்கலாம். அதனால் இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதே சமயத்தில் யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வாங்க காலையிலே வந்துடுங்க அப்படின்னு நாம் சொல்கிறத விட்டுட்டு டிஃபனுக்கு வரீங்களா, சாப்பாட்டுக்கு வரீங்களா, நைட்டுக்கு வரீங்களா அப்படிலாம் நாம் கேட்குறோம். அந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடாது. அது அநாகரிகமான ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து அவங்க புறப்படும் போது நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், ஆ சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதுவும் ஒரு அநாகரிகமான ஒரு விஷயந்தான். இருங்க ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னே சொல்கிறதில்ல. எங்கே சொன்னால் அவங்க இருந்துடுவாங்களோ அப்படின்ற பயமும் நமக்கு இருக்குது. தெய்வங்கள் மகாலட்சுமி தாயார் விருந் அதாவது விருந்தாடிகள் வரும்போது அவர்கள் ரூபமாகத்தான் நம் வீட்டிற்கு வருவார்கள். எப்படி இவர்கள் நம்மை உபசரிக்கின்றார்கள் அப்படின்னு பார்ப்பதற்காக. ஆனால் அந்த விருந்தோம்பலை நாம் பண்ணுறோமா? கிடையாது. நாம் சாமா அதாவது சாப்பாடு சாப்பிடும்போது எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிடுவோம். விருந்தாளிகள் வரும்போது எதையும் சரிவர செய்ய மாட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. விருந்தாளிகள் வராங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்க பேக் ஏதாவது எடுத்துகிட்டு வந்தால் அவங்க கையிலிருந்து பேக்கை நாம் வந்து வாங்கிக்கணும். நம்ம வீட்டிற்கு வருபவர்கள் ஒரே ஒரு சுமை கூட சுமக்கக்கூடாது அப்படின்னு அவர்களை வர வச்சு தண்ணீர் கொடுத்து உபசரித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து அவர்கள் வந்து நம் வீட்டில் இருந்து அவர்கள் வீட்டிற்கு விடை பெறும் வரை அவர்களுக்கு வந்து நாம் உபசரணை அப்படின்றத அவருடைய மனசு கோணாத அளவுக்கு செய்யணும். அப்படி செய்யும்போது மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். அனிச்ச மலர் வந்து மூச்சு காத்து பட்ட உடனே அது வந்து வாடிடுமா. அது மாதிரி தான் விருந்தாளிகளும். நம்முடைய அந்த உபசரிப்பில் ஏதாவது குறை இருந்தாலும் அவர்களுடைய மனம் என்பது வாடும். அந்த வாட்டம் என்பது நம் வீட்டிற்கு நல்லது கிடையாது. அதனால் விருந்தோம்பல் அப்படின்றது ஒரு பெரிய டாப்பிக்கு. அதனால் விருந்தோம்பல் நல்லபடியாக நாம் பண்ணணும். இப்போ வந்து நாம் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. ஐந்து வாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு துளசியால் லக்ஷ்மி சகஸ்ரநாம சொல்லி ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒரு துளசி, ஒரு துளசி அப்படின்னா ஒவ்வொரு கொத்து துளசியை வந்து நாம் அர்ச்சனை பண்ணணும். அந்த அளவுக்கு துளசி கிடைக்கல அப்படின்னாலும் ஒவ்வொரு துளசியாவது எடுத்து நாம் அர்ச்சனை பண்ணி நாம் வந்து பாயாசத்தை தயார் பண்ணணும். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வெல்லம் தண்ணீர் இருக்கு இல்லையா, அதுலேயே அரிசி போட்டு அந்த சாதம் வந்து நல்லா வேகணும். ஆனால் அது நேரம் ஆகும், இருந்தாலும் இதற்கு அப்படித்தான் செய்யணும். வெ வெந்த பிறகு அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஜாபத்திரி கொஞ்சம் இதெல்லாம் போட்டு ரொம்ப வாசனையாக நாம் வந்து சர்க்கரை பொங்கல் செய்து, அதாவது பாயாசம்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் சர்க்கரை பொங்கல் செய்து அம்பாளுக்கு படைக்க வேண்டும். இப்படி ஐந்து வாரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் இந்த பூஜையை செய்து இந்த விதத்தில் பிரசாதத்தை நாம் சமர்ப்பணம் செய்யும்போது நிச்சயமாக அது வந்து எவ்வளவு பெரிய பொருளாதார இடர்கள் இருந்தாலும் அது வந்து நீங்கி கடன் என்பது நமக்கு ஏற்படவே ஏற்படாது. இந்த பூஜையை நீங்கள் ஒரு முறை உங்கள் வாழ்நாளில் செய்தால் நிச்சயமாக அனைவரும் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறேன். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.